Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராகவும், லாவண்யாவும் இன்வெஸ்டர் அதாவது ஷேர் ஹோல்டர்லாம் இப்ப கம்பெனிய விட்டு போறத வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வர்ற abi வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராகவ புடிச்சு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. என்ன நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எதுக்காக இப்படி எங்க பெரியப்பாவும், பெரியம்மாவும் வர்றப்ப மூஞ்சி குடுத்து கூட பேசாம நீங்க மாட்டுக்கு எழுந்திரிச்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் இங்க என்ன டென்ஷன்ல இருக்கேன். நீ வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க இப்ப? பேசாம போயிடு அப்படின்னு raghav சொல்லி பார்க்கறாங்க. லாவண்யாவும் சேர்ந்துகிட்டு அபிய திட்ட முயற்சி பண்றாங்க. நம்ம abi பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? இது ஒண்ணும் ஆபீஸ் இல்ல. அது மட்டும் இல்ல, எங்கக்குள்ள நீ ஏன் நடுப்புற வர அப்படின்னு லாவண்யாவை திட்டிட்டு ரொம்பவுமே கோவமா கோச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க நம்ம abi. இந்த பக்கம் anu வும் ஆகாஷும் அபியும் ராகவும் சண்டை போட்டுக்கிறத பத்தி தான் ரொம்பவுமே இதா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க முரளியும் சுந்தரியும் வர வேணும்னே நம்ம ஆகாஷ் anu கிட்ட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாப்ல. இதை பார்த்து நம்ம சுந்தரியும் நம்ம முரளியும் பாத்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம் அவங்களும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப நம்ம abi என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பொழுதைக்கு நம்ம வீட்டுக்கு போக வேணாம், நம்ம நைட்டு போவோம், அந்த raghav தூங்கட்டும், தூங்குனதுக்கு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு இங்க வெளியிலேயே உட்காந்துருக்கிறாங்க. வெளியில இல்ல, ரெண்டு வீதி தள்ளி அவங்க மட்டும் பைக்ல உட்காந்துருக்கிறாங்க. ஸோ நம்ம raghav வந்து கொஞ்ச நேரம் தேடி பாக்குறாப்புல, எங்க அபியே காணுமே, நம்ம வேற திட்டிவிட்டோமே, அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அபியே அங்க வரவே இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாப்புல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா abi வரவே இல்லை. வேற வழியே இல்லை, ஃபோன் தான் பண்ணணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி நம்ம abi கிட்ட கேட்கும்பொழுது abi வந்து ஃபர்ஸ்ட் பொட்டிக்ல இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லி பாக்குறாங்க. அப்படியா, அங்க நான் பொட்டிக்கே வரேன் அப்படின்னு ஆக்கா நம்ம raghav சொல்ல, இல்ல இல்ல நான் பொட்டிக்ல இல்ல, ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் அங்க வரேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல raghav இருந்துகிட்டு, நீங்க எதுக்காக வரீங்க, நீங்களாம் வர வேணாம் அப்படின்னு abi சொல்றாங்க. அதே நேரத்துல இங்க முரளி வந்து அபியோட பைக்கை காணுமே, அப்ப இன்னும் வீட்டுக்கு வரலையா, நைட் ஆயிடுச்சு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து நாங்க ராகவும் வெளியில கிளம்பி போறாப்புல. ஸோ நம்ம abi இருக்கிற இடத்துக்கும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.